அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மன் கரோஹரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி 27வது நாள், ஆகஸ்ட் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லா அற்புதமான நிகழ்வுகளும் நிகழ்வதற்கு ஆரம்பமான ஒரு நாள். விநாயகர் தான் முதல் கடவுளாக நம்ம எல்லாம் கும்பிடுறோம். எது ஆரம்பிக்கணும்னாலும் அவரை தான் நினைக்கிறோம். என்ன பண்ணணும்னாலும் முதல் மரியாதை விநாயகருக்கு தான் இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா உள்ளதுலேயே அதாவது ஒரு என்ன சொல்கிறது, முருகனை பார்த்தா ஒரு வீரம் தெரியும், சிவனை பார்த்தா கம்பீரமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவருக்கு ஒரு ஆஸ்பெக்ட் இல்லைங்களா, ஒரு பர்சனாலிட்டி. ஆனால் விநாயகருக்குன்னு பார்த்தா யானை தலையோடையும் பெருத்த உடம்போடையும் ஒரு எளிய வாகனமாக வச்சுட்டு இருக்கிறது தான் விநாயகமூர்த்தி. இப்பேற்பட்ட இந்த கடவுளுக்கு முதல் மரியாதை கொடுக்கும்படியாக இந்த பணித்திருக்கார்கள் என்றால் அப்போ நமக்கு தெரியணும், நம்ம ஆள் பெருசாக இருக்கிறது அது கிடையாது, கீர்த்தி, அதாவது கீர்த்தி பெருசாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நிறைய இப்போது சவுத் சைட்லாம் பெருசாக அதை கும்பிடுவோம். பட்டு சவுத் தமிழ்நாட்டில் ஆனால் ரொம்ப அந்த இங்கெல்லாம் திருவண்ணாமலையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த களிமண் பிள்ளையார் விற்பாங்க ரோட்டில். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இந்த குழந்தைங்கள்லாம் சைக்கிளில் வச்சு தள்ளிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணி அப்புறம் மூணாவது நாள் அஞ்சாவது நாள் அதாவது பக்கத்தில் நீர்நிலைகளில் கொண்டு விடுவாங்க. கிணறு இருக்கிறவங்க கிணத்துல போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம். இது ஒரு குதூகலமாக இருக்கும். குழந்தைங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரே ஹாப்பியாக இருப்பாங்க. பிள்ளையாரை தூக்கிட்டு வரணும், அதுக்கு அலங்காரம் பண்ணணும். இன்றைக்கி இந்த எருக்கம் பூவுக்கெலாம் ரொம்ப டிமாண்டாக இருக்கும். பொதுவாகவே எருக்கம் பூனாலே எல்லாம் ஓடுவாங்க. ஆனால் பிள்ளையார் சதுர்த்திக்கு வெளில இருக்க வேறு பூ கிடைக்குதா இல்லை எருக்கம் பூ கிடைக்குதான்றது ஒரு பெரிய ஒரு கோலாகலமாக இருக்கும். நிறைய பேருக்கு இது ஒரு வாழ்வாதாரமும் கூட. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய பண்டிகைகள் எல்லாமே சும்மா ஒரு செலிப்ரேஷன் மாத்திரம் இல்லாமல் அதை சுற்றி நிறைய மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஃபேமிலி பாண்டிங்கை கொடுக்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்மளை ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பண்டிகைகள் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியோடு இன்றைக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை தீபம்னு வரிசையாக ஒரே பண்டிகைகள் தான்.
இன்றைக்கி ஆரம்பித்து தை மாத பொங்கல் வரைக்குமே ஃபுல்லாக ஒரே மாதம் மாதம் ஏதோ வர மாதிரி இருக்கும். அப்போ நம்மளும் அது அதை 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 மனசில் வச்சுட்டு இது வந்து நம்ம கொண்டாடணும், நம்ம குடும்பத்தோடு கொண்டாடணும். சும்மா ஏதோ பிள்ளையார் சதுர்த்தி லீவ் விட்டான், இன்றைக்கி ஏதாவது சினிமா படம் ஸ்பெஷலாக போடுவான், உலக சரித்திரத்திலே முதல் முறையான்னு போடுவான், அது பல முறையாக அப்படி சொல்லிக்கிட்டே போடுவான். அதை பார்த்துட்டு அப்படியே எங்கேயோ வெளியில் போயிட்டு பீஸா கீஸா தான் வாங்கி தின்ட்டு உள்ளே வந்து படுக்கிறோன்னு அப்படிலாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு அழகாக காலையில் எழுந்து குளிச்சு, உங்களுக்கும் வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் போய் ஒரு சின்ன ஒரு பிள்ளையாராவது வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு ஒரு பூவை போட்டு ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு படைச்சி ஏதோ ஒரு சர்க்கரை பொங்கலோ சுண்டலோ போட்டு வைத்து கும்பிடுங்க. விநாயகமூர்த்தி விக்னங்களை விளக்கும் விநாயகமூர்த்தி இல்லையா? விக்ன விநாயகர் தான் பேரே. விக்னங்கள் வராமல் நம்மளை தடுக்கிறது, நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லேயும் நமக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடியவர் விநாயகர். மஞ்சள் பிள்ளையார் பிடிக்காம எந்த விஷயங்களும் நடக்காது. எவ்வளோ பெரிய ஹோமம் நீங்கள் கோடிக்கணக்கில் கொட்டி ஒரு ஹோமம் பண்ணாலுமே அங்கே வந்து மஞ்சள் பிள்ளையார் ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு வைக்காமல் எதுவுமே நடக்காது. அதனால் இந்த மாதிரி பண்டிகைகளில் சும்மா அது இதுன்னு குதர்க்க சொல்லாமல், இது மூட நம்பிக்கை அப்படி இப்படிலாம் சொல்லாமல் செலிப்ரேட் பண்ணுங்கள். அந்த ட்ரெடிஷன் அப்படியே கொண்டு போகணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணும். நிறைய இப்போ விட்டுட்டோம். இனிமேலாவது இது தெரிஞ்சே பண்ணுங்க, கண்டுபிடிங்க. இப்போ தான் கூகுளில் என்ன வேணாலும் போட்டாலும் வருது. பிள்ளையார் அப்படிங்கிற விநாயகர் அப்படிங்கிற அந்த மூர்த்தியோட தாத்பரியம் என்னது, அதன் அர்த்தம் என்னது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் நிச்சயம் தெரிஞ்சிருக்காது. வேதங்களை எழுதினவர் விநாயகர். அப்போது எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் நம்மளுடைய ட்ரெடிஷனில் அவருக்காக கொடுக்குறோம். வலம்புரி விநாயகர்னால் என்ன, பிள்ளையார்பட்டி எங்கே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கணும். என்னென்னவோ சர்ச் பண்ணுறோம் கூகுளில், இதெல்லாம் பற்றி சர்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி தோப்பு கரணம் போடுறதுல அவ்வளோ சயின்ஸ் இருக்குது. இப்போ சயின்ஸை பற்றி சொல்கிறோம். காலகாலமாக நம்ம தோப்பு கரணம் போட்டுட்டு வரோம். கோயிலுக்கு போனால் தோப்பு கரணத்தை போட்டு வந்தோன்னா ஒரு நமஸ்காரம், நல்ல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணால் இன்றைக்கி வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நமக்கு அது புரியலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. எதனால் தோப்பு கரணம் போடுறோம்? பிரெயினுக்கு சூப்பர் பவர் அது.
நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. அது உங்கள் மூச்சோடு சேர்த்து பண்ணும் பொழுது அதோடைய பலன் பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஃபுல் டேயுமே உங்களை வந்து அப்படி சூப்பராக குதூகலமாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக வைக்கணும் அப்படின்னா ஒரு 10-14 தடவை தோப்புக்கரணை போடுங்க. நல்லா உட்கார்ந்து எந்திங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து எந்திக்கிறதுக்கே முடியறதில்ல. வெளிநாட்டுக்காரெல்லாம் இந்தியன் டாய்லெட் தான் பெஸ்ட்டுங்கிறான், நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பெஸ்ட்டுன்னு எல்லாம் போட்டுட்ருக்கோம். அதனால் நல்லா உட்கார்ந்து எந்திரிங்க, கீழே உட்கார்ந்து பழகுங்க, நம்ம கலாச்சாரத்தை கடைப்பிடிங்க. கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த பிள்ளையாருக்கோட உட்காந்து அதோடைய கதைகளை சொல்லி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகள் பெண்மணிகள் எல்லோரையும் உட்கார வச்சு, இல்லை தெருவில் முடிஞ்சால் உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ள பசங்களையும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். அது ஒரு சர்வீஸ் மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கோன்னா நிறைய வீடுகளில் குழந்தைங்கள் சும்மா கீழே தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு ஒரு சுண்டலை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சுண்டல் பிரசாதம் கொடுக்குறதே வந்து அதுக்காக தான், மக்களை வரவழைக்கிறது தான். நீங்கள் இந்த இஸ்கான்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பிரபுபாதா வந்து வெளிநாடுகளில் போய் இந்த சாப்பாடை கொடுத்தே தான் மக்களை அவ்வளோ கவர்ந்துருக்காரு. அந்த சாப்பாடு அப்படிங்கிறது இஸ்கான்னா அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு மக்களை வந்து கவர்ந்தது இழுக்கிறது வந்து, அதாவது நம்ம உயிர் வாழ்கிறதே நம்ம இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே. அதுக்கு ஒரு டேஸ்டியான ஒரு ஃபுட் அப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிற போது அதில் ஒரு 5 சென்சஸில் அது வேலை செய்யுது. 5 சென்சஸோடு நம்ம எது பண்ணாலுமே அது நம்மளுடைய சப்கான்ஷியஸில் போய் மெமரியாக ஸ்டோர் ஆயிரும். அந்த மெமரி எப்போவுமே அழியாது. அதனால தான் இந்த பிரசாதம்ங்கிறது முக்கியமாக கோயில்களில் கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க அதை நின்று அப்படி கையில் வாங்கிறது, சுட சுட ஒரு விஷயத்தை வாங்கும்பொழுது அந்த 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 ஃபீலிங் உணர்வாங்க. வாயில் வைக்கும்போது டேஸ்ட்டு, வாசனை, கண்ணில் பார்க்குறது, அது பார்க்கும் பொழுதே அழகாக இருக்கும். மணிமணியாக சுண்டல் இருக்கும், சக்கரை பொங்கல் அப்படியே ஸ்டீமிங்காக அந்த ப்ரௌனிஷாக இருக்கும் பொழுது அதில் நட்ஸ் எல்லாம் போடும்பொழுது அப்படியே நாக்கில் ஊறும் டேஸ்ட்டு இல்லைங்களா? இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ரமணாசிரமத்தில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் இப்போ எத்தனை மணிக்குன்னு தெரியல, ஆனால் 5 மணிக்கு சுட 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 பொங்கல் கொடுப்பாங்க. இதை வாங்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் ரெடியாக வருவாங்க 5 மணிக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் அந்த குளிரில் 5 மணிக்கு அதில் நின்று வாங்கி அப்படியே கையில் வச்சுட்டு சாப்பிடும் பொழுது இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு இறைநிலை தான். இது என்னடா சாப்பாடு பிரசாதம்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எல்லாமே இறைநிலை தான். நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டை கூட உங்கள் 5 சென்சஸை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து தெய்வ பிரசாதத்தோட ரொம்ப பல மடங்கு டேஸ்டியாகவும் உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தையும் தெளிவையும் கொடுக்கும். அதனால் எல்லாத்துலேயுமே நம்ம 5 சென்சஸை புகுத்தி நம்ம பார்க்குறோம். 5 பஞ்சபூதமும் சேர்ந்து நம்மளுடைய உடம்பு, அந்த பஞ்சபூதத்தையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் ஆண்டவர். ஸோ அதுதான் இயற்கையான கனெக்ஷன். இறைநிலைக்கு போகணும் அப்படிங்கிறது அந்த பஞ்சபூதங்கள்லாம் போக முடியும் நம்மளால். இந்த மலையை பார்க்குறோம், இந்த சத்தங்கள், இயற்கையில் இருக்கக்கூடிய பறவைகளோட சத்தம் எல்லாம் பார்க்குறோம். அண்ணாமலையாரை பார்க்குறோம். வானத்தில் பாருங்கள், அவ்வளோ அழகான ஒரு மேகமூட்டம், அவ்வளோ ஒரு அழகான கலர்ஸ், சுற்றி பச்சை பசேர்னு ஒரு லைட்டாக ஒரு மண் வாசனை வருது. இப்போ காதுகள் கேட்குது, கண்கள் பார்க்குது, மூக்கு நுகருது. பிரசாதத்தை பற்றி பேசும்பொழுது நம்ம வாயும் எச்சல் ஊறுது, இன்றைக்கி என்ன பிரசாதம் வீட்டில் போட போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு. அதனால் உணருங்க, ஒரு 2 செகண்ட் நின்று நான் யார், நான் எதுக்காக இங்கே இருக்கேன், நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணிட்டுருக்கேன், இது டெய்லி ஒரு மெடிடேஷன் மாதிரி உட்கார்ந்து கான்டெம்ப்ளேட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு ஏற்படும். அண்ணாமலையார் இங்கே வந்து ஞானத்தை தான் கொடுக்குறாரு. நீங்கள் கைலாசத்துக்கு போகலாம், முக்திக்கு போகலாம், ஆனால் ஞானம் இல்லாமல் முக்திக்கு போக முடியாது இல்லையா? ஞானம் வேணும்னா அண்ணாமலையார்கிட்ட தான் வரணும் நீங்கள். இங்கே தான் பக்தி, முக்தி, சக்தி எல்லாமே இங்கே ஒரு இடத்துல நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இங்கே அக்னி, அவர் அக்னி ஸ்வரூபம். எல்லாத்தையும் உங்களுக்கு வேண்டாது எல்லாத்தையும் அழிச்சிடுவார், புடம் போடுவார் உங்களை. அதாவது தங்கத்தை வந்து புடம் போட போட தான் அது மின்னும் இல்லைங்களா? ஒரு வைரத்தை பாலிஷ் பண்ண பண்ண தான் அது வைரமாக மாறுது. அது மாதிரி உங்களை எல்லா நிலைகள்லையும் அற்புதமான ஒரு இறை சக்தியாக மாற்றக்கூடிய சக்தி அண்ணாமலையாருக்கு உண்டு. அதனால் வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்க. வருஷத்தில் ஒரு தடவை முடிஞ்சா, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டிலே இருக்கீங்களா வாங்க, 3 மாதத்துக்கு ஒருக்கையாவது வந்து பாருங்கள். இல்லை ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க பாருங்கள். இல்லை முக்கியமான நாட்கள் பௌர்ணமிக்கு வாங்க. சித்ரா பௌர்ணமி, முக்கியமாக சித்ரா பௌர்ணமி, கார்த்திகை தீபம், அதெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மீதி நாளில் வாங்க. அந்த கூட்டமும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீக் டேஸில் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. அது உங்களை வந்து ஒரு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி. எப்படி ஃபோனை வந்து ஃபுல் சார்ஜில் 100% இருக்குது அப்படிங்கும்போது நம்ம தைரியமாக அன்றைக்கி நாள் முழுக்க அந்த ஃபோனை தூக்கிட்டு சுற்றலாம். பவர் பேங்க்கும் தேவையில்லை, சார்ஜரும் தேவையில்லை இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும்.
நன்றி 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 வேலுநாச்சியார் அவர்களே. இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். அதனால் இன்றைக்கி இந்த பிள்ளையார் சதுர்த்தியை தயவுசெய்து புறக்கணிக்க மாட்டீங்க. இருந்தாலும் வீட்டில் ஒரு பிள்ளையாரை வாங்கி கொண்டு வந்து இங்கே இல்லை ஒரு மஞ்சள் நல்லா குழப்பி கூட ஒரு பிள்ளையாரை பண்ணி அதில் ஒரு குங்குமத்தை வச்சு ஒரு பூவை வச்சு ஒரு விநாயகர் பாடல் எதையாவது பாடி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ஆனாலும் சரி, கிருஷ்ண ஜெயந்தி ஆனாலும் சரி, என்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலும் உடனே ஏதோ ஒரு பிரசாதத்தை போடுவாங்க எங்கள் அம்மா. போட்டு அந்த எல்லாரையும் எங்கேயும் போக விட மாட்டாங்க. அதை முடித்து காலையில் கொண்டு வச்சு ஒரு தேங்காய் உடச்சி சூடம் காமிச்சு ஊதுபத்தி ஏற்றி சூடம் காமிச்சு ஏதாவது ஒரு இது என்ன தான் பாட சொல்லுவாங்க. எனக்கு வந்து அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த பாட்டு பாடுறதுங்கிறது. என்னடா இது காலையில் எழுப்புறது மாத்திரம் இல்லாமல் நம்ம பாட வேறு சொல்கிறாங்களே, ஒரு வாத்தியார் வேறு எனக்கு அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்து கர்நாடக சங்கீதம் சொல்லித்தரணும். எனக்கு பயங்கர கடுப்பாக இருக்கும், என்ன அது எழுப்பி இப்படிலாம் சங்கீதம் பாட வைக்கிறாங்களே நம்மளன்னு. ஆனால் அப்போ தெரியல, நான் இப்போ உணர்றேன் எப்பேற்பட்ட ஒரு கலாச்சாரத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி இவ்வளோ தூரத்தில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு விநாயகர் மேலே பாட சொல்லுவாங்க. நவராத்திரினா ஒரு ஒரு அம்மன் மேலே ஏதாவது ஒரு பாட்டு பாட சொல்லுவாங்க. அந்த வாத்தியார்ட்ட வேறு சொல்லிடுவாங்க, வருது ஒழுங்காக அந்த பாட்டெலாம் சொல்லி கொடுத்துருங்கன்னு. அப்புறம் வீணை படித்தேன். அதெல்லாம் நம்மளுடைய கலை கலாச்சாரங்கள்லாம் வந்து ரொம்ப பழமையானது, தொன்மையானது. இதெல்லாம் மறக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்களுக்கு அதை கொண்டு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. உங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஒரு கர்நாடக மியூசிக்கை சொல்லித்தாங்க, ஒரு ஒரு ஏதோ ஒரு வாத்தியம் சொல்லிக் கொடுங்க. அவங்கள அந்த அந்த இதுலேயே வச்சிருக்கணும். அதாவது ஒரு வெஸ்டர்ன் இதுக்குள்ளே போகாமல் நம்ம கலாச்சாரம் இதுதான் அப்படின்றத நம்ம வந்து சொல்லித்தரணும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள் அது அது என்னதான் வெளிநாட்டில் இருந்தாலுமே வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தமிழ் மேலே பற்று, நம்ம கலை மேலே பற்று, கலாச்சாரத்தின் மேலே பற்றோடு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்களோட நீங்கள் மலேசியா போனீங்கனாலும் அப்படி தான், யூஎஸ் போனீங்கன்னா அது ஒரு தமிழ் சமூகம் இருக்குது. அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதெல்லாம் கொண்டாட தான் செய்கிறாங்க. அதனால் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு புடவை கட்டிக்கோங்க லேடிஸாக இருந்தால், ஜென்ஸாக இருந்தால் அழகாக ஒரு பட்டு வேஷ்டி வச்சுருக்கீங்களா, இல்லை சாதாரண வேஷ்டி சட்டையை போடுங்க. ஒரு நல்ல ஒரு அழகான விபூதி குங்குமம் வச்சுக்கிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க. எல்லாம் தெருக்கு தெரு பிள்ளையார் கோயில் இருக்குது இப்போல்லாம். போயிட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு வாங்க.
ஒரு தோப்பு கரணத்தை போடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் பெரியவங்க நீங்கள் இருக்கீங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா பெரிய குழந்தைங்கள உங்கள் காலில் விழுந்து கும்பிட சொல்லுங்கள். அதெல்லாம் பரவாயில்ல, அம்மா அப்பா தானேன்னு சொல்லாதீங்க. அந்த பழக்கத்தை ஏற்படுத்துங்க. உங்கள் காலில் உள்ள சொல்லுங்கள். அதை தான் அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பழக்கம். பெரியவங்களை பார்த்தா காலில் விழணும். அது அம்மா அப்பாவுக்கும் விதிவிலக்கு. அம்மா அப்பா காலில் தான் ஃபஸ்ட்டு விழணும். நல்ல நாள் கிழமைகளில் பிறந்த நாள் வருதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்கள். அதுக்காக தான் அப்போல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் எங்கள் அப்பாலாம் வந்து நல்ல செலவு நோட்டு அன்றைக்கின்னு பார்த்து பேங்க்லேருந்து எடுத்து வந்து வச்சுருப்பார். அது 10 ரூபா தான் இருக்கும். 10 ரூபா ஃபஸ்ட்டு காயின்ஸ் இருந்துச்சு, அப்புறம் 5 ரூபா ஆச்சு, அப்புறம் 10 ரூபா ஆச்சு. அப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னா எவனும் மதிக்க மாட்டான் நம்மள வீட்டில். அதனால் ஒரு 100 ரூபா 500 ரூபான்னு காமிச்சிங்கன்னா டக்குன்னு விழுந்துருவாங்க. சின்ன கை குழந்தை கூட நம்ம பண்ணுறதை பார்த்தா அழகாக காலில் விழுந்து கும்பிடும். அதெல்லாம் சொல்லி கொடுங்க, ரொம்ப முக்கியம். காலில் விழுந்து கும்பிடணும். மரியாதை நமஸ்காரம் பண்ணும் பொழுது ஆசீர்வாதம், மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆயுள் ஆரோக்கிய வைசியத்தோட சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. மனசார அண்ணாமலையார் நினச்சிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதுதான் நல்ல ஒரு நம்மளுடைய இந்துத்துவத்தோட அந்த கலாச்சாரத்தோட நம்ம நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து எல்லோரும் நலமாகவும், நீங்கள் இன்றைக்கு எடுக்க இன்னைக்குன்னு இல்லை, இன்று நினைத்து பார்த்தால் கூட அது சக்ஸஸ் ஆகணும். அப்படி ஒரு விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு. நீங்கள் ஃப்யூச்சரில் இது இது நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி கொஞ்சம் உட்காந்து ஒரு நோட்டு பென்சிலை எடுத்துகிட்டு நான் லைஃப்பில் இது இதெல்லாம் ஆரம்பிக்கணும், விநாயகா விநாயகர் துணை அப்படின்னு ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு நீங்கள் நினைக்கிறத கூட எழுதி வைங்க. நிச்சயமாக அடுத்த பிள்ளையார் சதுர்த்திக்கு அது நடக்கும். ஏதோ ஒரு ஸ்டெப்பாக அதை நோக்கி எடுத்து வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறவராக இருக்கலாம், சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினப்பு இருக்கும். நான் வந்து பிஸ்னஸ் இன்றைக்கி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு சீட்டில் எழுதி கூட பிள்ளையாருக்கு ஒரு கோரிக்கை மாதிரி எழுதி வைங்க. நிச்சயமாக நடக்குதா இல்லையா பாருங்கள். அதனால் இன்று இந்த அற்புதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் எல்லா விதமாக, அதாவது உலக விஷயங்களுக்கு தான் பிள்ளையார் சொல்லி போடணும்னு இல்லை, ஆன்மீக பயணத்துக்கும் நீங்கள் போடலாம். ஐயா இன்னையிலேருந்து நான் வந்து இது இது பண்ண போகிறேன், திருப்புகழ் படிக்க போகிறேன், இல்லைன்னா தேவாரம் ஏதோ ஒன்று, ஒரு நாளைக்கு ஒன்று படித்தா கூட போதும். ஒரு நாளைக்கு ஒரு லைன் கூட படிங்களேன், மனப்பாடம் பண்ணி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்த்து மலைப்பாயிருவாங்க, ஏ ஐயோ இவ்வளோ இருக்கா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகன், நீங்கள் வந்து வேல்மாறல் நிறைய பேர் அது பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. வெறும் 16 ஸ்லோகம்தான், 16 வரிகள் தான், அதாவது 16 ஸ்டான்ஸாக சொல்லுவோம்ல, அது திருப்பி திருப்பி வரும், அவ்வளோதான். 4 தடவை 5 தடவை வரும்.
அந்த 16 மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு லைன் நீங்கள் பண்ணால் கூட ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே ஃபுல்லாகவே படிச்சே முடிச்சிடலாம். யோசிச்சு பாருங்கள். நீங்கள் படிங்க, எல்லோரும் வீட்டோட குடும்பத்தோடு சேர்ந்து அந்த ஒரு லைனை அன்றைக்கி ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு லைன் மனப்பாடம் பண்ணுவோம் அப்படின்னு குழந்தைகளோடு சேர்ந்து பண்ணுங்களேன். அது ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். உங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஜாஸ்தியாகும் ஒரு சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது. அதனால் இன்றைக்கி அதுக்கெல்லாம் ஒரு உட்காந்து யோசிங்க, என்ன பண்ணலாம் இனிமேல் அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏதோ ஒரு ஸ்லோகம் படிங்க. ஸ்லோகமாக கூட வேணாம், ஒரு லைனு படித்தா கூட போதும். இப்போ வந்து சிவபெருமான் மேலே எனக்கெல்லாம் ரொம்ப பிடித்த பாடல் வந்து அந்த ஓடி ஓடி அந்த இருக்கு இல்லையா, அதுதான். அதை நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். மொபைல்லலாம் பார்க்காதீங்க, முடிந்தால் கையால் நோட்டில் எழுதுங்க. அன்னைக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடிய அந்த ஒரு லைனை மாத்திரம் எழுதுங்க. அதை அன்னைக்கு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணுங்க. வேலைக்கு போகிறீங்களா, வேலையில் இருக்கீங்களா, ஐயோ மனப்பாடம் பண்ணி திருப்பி திருப்பி சொல்லி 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 பாருங்கள். ஈவினிங்குள்ளே அழகாக உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம், இது பண்ணலாம். அதனால் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களோடு அண்ணாமலையாரோட ஆசியுடன் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் மன சந்தோஷம், மன நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம், குடும்ப நலம், பணவரவு எல்லாம் சித்திக்கணும். அதுக்கு அண்ணாமலையாரோட ஆசி இருக்குது, விநாயகருடைய அருளும் இருக்குது. இன்றைய தினத்தை அற்புதமாக ஆரம்பிக்கலாம்.